மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வர்த்தக நம்பிக்கையில் அமெரிக்க சந்தைகள் மீட்பு, ஆனால் யுனைடெட்ஹெல்த் இழுப்பில் வீழ்ச்சி. அமெரிக்க பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை முன்னேற்றம் கண்டன. அமெரிக்கா சீனா வர்த்தக பதட்டங்கள் குறைந்துள்ள அறிகுறிகளால் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சியடைந்ததால் ஆண்டுக்கான நேர்மறை மண்டலத்திற்கு மீண்டும். பரவலான நம்பிக்கை முக்கிய குறியீடுகளை உயர்த்தியது. எனினும் டு இருநூற்று அறுபத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு புள்ளிகள் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு நான்கு சதவீதம் கீழே மூடியது. யுனைடெட்ஹெல்த் குழுமத்தின் பங்குகளில் பதினெட்டு சதவீதம் கடுமையான வீழ்ச்சி காரணமாக. இன்றைய திறப்பு விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி மூன்று ஆகவும் எம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று ஆகவும் உள்ளது. க்கு கீழே நகர்வு உணர்வு மாற்றத்தை சுட்டிக்காட்டும், இரண்டாம் நிலை மைய ஆதரவான நாற்பத்திரண்டாயிரத்து பன்னிரண்டு நோக்கி கூடுதல் கீழ்நோக்கி வாய்ப்பை திறக்கும். எனினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் தற்போது ஏற்றம் காணும் முன்னணியை பிரதிபலிக்கின்றன. எந்த கீழ்நோக்கிய நகர்வும் மெதுவாகவும் எதிர்ப்பை சந்திக்கும் என்பதை குறிக்கிறது. க்கு மேல் வலிமையை பராமரித்தால் ஆரம்ப ஏற்ற இலக்கு நாற்பத்திரண்டு இருபத்தெட்டு மூன்று இல் எம்எல்பி ஆகஸ்ட் இருக்கும். அதைத் தொடர்ந்து நாற்பத்திரண்டு நாற்பத்திரண்டு பூஜ்ஜியம் இல் அப்சைட் கே சாக்பார் கேசிபி மட்டத்தில் அடுத்த எதிர்ப்பு. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.